முருகாசரணம். நைட் தூங்கும் முன் இதை செய்யுங்க, உங்க ஆயுளில் இருபது வருடம் அதிகரிக்கும் என்கிறார் மருத்துவர் சிவராமன். உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கவும் தசைகளின் வளர்ச்சியை சீராக்குவதற்கும் புரதம் என்பது அத்தியாவசிய ஊட்டச்சத்தாகும். அந்த வகையில் புரதச்சத்தை எவ்வாறு பெற முடியும் என்று மருத்துவர் சிவராமன் கூறியுள்ளார். நம் வீட்டு கிச்சனில் நாம் கூடுதலாக செலவழிக்கும் இருபது நிமிடங்கள் நம் ஆயுள் காலத்தில் இருபது ஆண்டுகளை அதிகரிக்கும் என்று மருத்துவர் சிவராமன் தெரிவித்துள்ளார். அதன்படி புரத சத்து நிறைந்த உணவுகளை அன்றாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாம் சாப்பிடுவதற்கு தேவையான அளவு கொண்டைக்கடலை இரவு நேரத்தில் ஊற வைத்துவிட்டு காலை எழுந்ததும் அதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் மற்றும் கொத்தமல்லி இலைகளை சேர்த்து சாப்பிடலாம் என்று அவர் கூறுகிறார். இதன் மூலம் புரதச்சத்து கிடைத்து விடுகிறது. உங்கள் ஆயுளை அதிகரிக்க தினமும் இரவு இதை செய்யுங்கள் என்கிறார். ஏஜ் இன்க்ரீசிங் ஃபுட்ஸ் என்கிறார் டாக்டர் சிவராமன். சர்க்கரை நோயாளிகளின் இரத்தத்தில் சுகரின் அளவு வேக வேகமாக உயர்வதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டைக்கடலைக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் இதில் புரதச்சத்து அதிகமாகவும் கார்போஹைட்ரேட் குறை குறைவாகவும் இருக்கிறது. இந்த கார்போஹைட்ரேட்டுகள் வேகமாக இரத்தத்தில் கலப்பதில்லை என மருத்துவர் சிவராமன் கூறுகிறார். சிலருக்கு கொண்டைக்கடலை சாப்பிடுவதால் செரிமான தொல்லை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அவர்கள் கொண்டைக்கடலை மீது சிறிதளவு ஜீரகத்தூள் அல்லது ஓமம் சேர்த்து சாப்பிடலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் இடையே புரதச்சத்து குறித்த விழிப்புணர்வு இல்லை என்று மருத்துவர் சிவராமன் தெரிவித்துள்ளார். ஒரு கிலோவுக்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு கிராம் அளவுக்கு ஒரு நாளில் மட்டும் புரதச்சத்து தேவைப்படுகிறது. அந்த வகையில் புரதம் நிறைந்த உணவுகளை தினசரி எடுத்துக்கொள்வது நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நன்றி.